இதுக்கு முன்னாடி அவர் சொன்னது வந்து அ அட்ரஸ் மாறி இருக்கு, பேர் மாறி இருக்கு, அப்பா பேர் மாறி இருக்கு, வீட்டு எண் ஜீரோன்னு இருக்கு.
ம்.
ஒரு வாக்காளர் பல மாநிலங்கள்ல அ ஓட்டு போட்டிருக்கிறாரு.
நூறு ஓட்டு போட்டிருக்காரு.
ஆமா, ஒரே ரூம் ஒரே வீட்ல வந்து எண்பது பேரு, நூறு பேருன்னு தங்கியிருந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னுலாம் எக்ஸ்பிரஸ் பண்ண.
ம். ஏபிசிடின்னு பேர்லாம் இருந்திருக்கு.
ஆமா.
ம்.
அ- அது நிறைய மீமெல்லாம் இப்போ கூட வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நேத்து அவர் சொன்னதுல அ ஒரு ரெண்டு வாக்குச்சாவடியில ஒரே நபர் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி மூணு வாக்கு போட்டிருக்கிறாரு அப்படின்னு அது எல்லாமே ப்ரூஃபோட.
ம்.
முதல்ல இந்த election commission வந்து காங்கிரஸ் அ டேட்டாஸ் கேட்கும்போது எல்லாத்தையும் வந்து ஹார்ட் காப்பியா கொடுத்தாங்க. Which means வந்து இந்த மாதிரி பேப்பர் மாதிரி கொடுத்தாங்க.
ஓகே.
ஸோ அதை வந்து மே அதை சர்ச் அது வந்து நீங்கள் வந்து செக் பண்ணுறதுக்கே உங்களுக்கு வந்து பெரிய மேன் பவர் வேணும், ரொம்ப டைம் வேணும்.
ஆமா.
அப்போ வந்து நீங்கள் சாஃப்ட் காப்பியாக கொடுங்க அப்படிங்கும்போது அப்படி நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அப்புறம் பெரிய நெருக்கடிக்கு அப்புறம் இந்த ஷீட்டை அப்படியே ஃபோட்டோ எடுத்து அதை வந்து டிஜிட்டல் காப்பியாக கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அப்பயும் செக் பண்ண முடியாது.
ம்.
அப்போ இதை வந்து ஒரு பெரிய டீம் வச்சு இவங்க வந்து ரிசர்ச் பண்ணி இப்போ எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து நேற்று ஹரியானால அவர் கிளைம் பண்ணுறது என்ன அப்படின்னா இருபத்தி அஞ்சு லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
இப்போ இருபத்தி அஞ்சு லட்சம் வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமானது கிடையாது. கிட்டத்தட்ட பதிவான வாக்குகள்ல பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குகள் மேனிப்புலேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது.
அப்பா! ம். அதாவது இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகளே ஒரு பக்கம் திருட்டு போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எஸ்ஆர்ன்ற பேர்ல அறுபது லட்சம் வாக்குகளை வந்து நீக்கிக்கிட்டு இருக்கிறான். இப்ப இவன் யாரை சேர்க்கிறான், யாரை இணைக்கிறான், யாரை வெளியேற்றான் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எஸ். ம்.